தொடர்ச்சியாகவும் சில முக்கியமாகவும் கடைபிடிக்கூடிய விஷயங்கள் இவர்களுடைய அதிபதி வாழ்நாளில் இவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியவராக வரார் அப்படிங்கிறத பற்றி சில பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம் ரிஷபத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கர பகவான்னு வச்சுக்கோங்க இந்த சுக்கர பகவான் தான் வாழ்க்கையில் இவர்களை வழிநடத்தக்கூடியவராக வருகிறார் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுடைய நட்சத்திரங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் பிறந்தவர்களாகவும் ரோஹிணி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களாகவும் மிருக ஸ்ரீடம் ஒன்று ரெண்டு பாதங்கள்ல பிறந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்குள்ள இருப்பாங்கன்னு வச்சுங்க இந்த நட்சத்திரங்கள் தான் அதற்குள்ளே இருக்கு அதனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருப்பார்கள் இந்த வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவான் தான் இந்த ரிஷபத்தை வழி நடத்துறவர்கள் வச்சுக்கோங்க பொதுவாகவே நிலையான கொள்கை கொண்டுவரன்னு வச்சுக்கலாம் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை அவர்கள் எடுத்தாலும் அந்த விஷயத்துல ரொம்ப நிலையான கொள்கை கொண்டுவரல கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தை விட மாட்டாங்க நம்ம தோக்க போறோம்னு தெரிஞ்சிருவோம் விளையாண்டுட்டு இருப்போம் உதாரணத்துக்காக புரியுற மாதிரி சொல்றேன் நம்ம விளையாண்டுட்டு இருப்போம் விளையாடக்கூடிய இடத்துல நம்ம தோக்க போறோம்னு தெரிஞ்சிடும் தோத்தா பரவாயில்லடா கடைசி வரைக்கும் அந்த இடத்துல ஜெயிப்போம் அப்படிங்கறது அந்த நம்பிக்கையோட நெல்லை அந்த கொள்கையோட நெல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எடுத்து எடுக்க கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகளையும் தான் செயல்படக்கூடிய விஷயங்களையும் நிலையான கொள்கை கொண்டவர்கள் கடைசி வரைக்கும் அதில் தோக்க தெரிஞ்சால் கூட கடைசி வரைக்கும் அந்த விஷயத்துல நிலையா நின்று அந்த கொள்கையோடு நிற்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவருன்னு வச்சுக்கோங்களேன் கலகை கலைகளை கற்கக்கூடிய ஆர்வம் கொண்டவர்கள் ஒரு விஷயத்தை பத்தி கத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அவங்க மனசுக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும் பாட்டு பாடணும் டான்ஸ் ஆடணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வச்சுக்கோங்க அல்லது படிப்பா இருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்ககிட்ட ரொம்ப அதிகமா இருந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில என்னெல்லாம் இழக்கணும் இழந்தாங்களோ ஒரு முற்பகுதி காலத்துல அதையெல்லாம் ஒரு பிற்பகுதி காலத்துல இழந்தது மீட்டே ஆகணும் அப்படிங்கிற என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில விட்டோமோ அதெல்லாம் திருப்பி அனுபவிச்சு ஆகுட்டாங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் வச்சுக்கோங்க எந்த ஒரு விஷயத்திலுமே நான் ஏற்கனவே சொன்ன நிலையான கொள்கை பார்த்தீங்கன்னா அந்த பிடிவாத குணம் இவர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும் நம்ம ஒரு இடத்துல விஷயம் முடிவு பண்ணிட்டோம்னா அதை செஞ்சே ஆகணும் எவ்வளோ சொல்றதே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பிடிவாத குணம் வாழ்க்கையில் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இது காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இரண்டாவது வீடாக வரனால குடும்பத்தின் மீது அதிகப்படியான பற்றுதல் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுங்க குடும்பம் நூலுக்கு முக்கியம் குடும்பத்துடைய பொறுப்புணர்ச்சி அதெல்லாம் அதிகம் மிக்க போ நபர்களாக இருப்பார் பொருளாதார சிந்தனை பொருளாதாரத்தை நோக்கிய பயணம் பொருளாதாரத்துல வாழ்க்கையில எப்படியாவது ஒரு உயர்வை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதும் ஆடை ஆபரணங்களின் மீது ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கலாம் நல்லா குளிச்சு ரெண்டு நேரம் குளிச்சு எல்லாம் போட்டு இப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் தான் அணியக்கூடிய ஆடை அது அது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு கொண்ட நபர்களா இருப்பார் ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க நல்ல ஸ்பென்சர் ரேட் இருக்கக்கூடிய துணிமணையில் எடுக்கிறது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்து போறோம் இப்படிங்கிற மாதிரி அந்த ஆடை ஆவணங்களில் மீது அதிகப்படியான ஈடுபாடு அதில் கவனம் வைக்கக்கூடிய நபர்களாக பிறந்தவர்கள் இவர்களுடைய ராசி அதிபதி கடன் நோய் பலக்கு சில பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம் தான் ஆறாம் பாவம் அதன் அதிபதியாகவும் வராது வர பகவான் அப்போ பொருளாதாரத்தை நோக்கிய பயணம் எந்த அளவுக்கு மேற்கொள்றாங்களோ அந்த அளவுக்கு வாழ்நாளில் சில பிரச்சனைகளையும் கடனில் சிக்கிக்கொள்ள கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்க எந்த அளவுக்கு வாழ்நாளில் பொருளாதார பயணம் ஒரு பத்தாயிர ரூபாய்க்கு நான் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பத்தாயிர ரூபாய்க்கு சார்ந்த விஷயங்களை கடனில் சிக்கிக்கொள்ளக்கூடியது நான் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாழ்க்கை இந்த ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா சார்ந்த விஷயங்கள சில பிரச்சனைகளையும் கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரிசபத்தில் பிறந்தவருக்கு இயல்பா நடந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க இதெல்லாம் அவருடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் அவர் வாழ்வில் சந்திக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் அப்போ உத்தியோக ஸ்தானத்தின் அதிபதியும் அவராக வர்றதுனால உத்தியோ அது ஆறாம் பாவமாக வர்றதுனால உத்தியோகத்துல வாழ்நாள பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கு நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம் அப்படின்னா அதுல சில உத்தியோகத்துல பிரச்சனை நமக்கு மேலே இருக்க உயர் அதிகாரி நமக்கு மட்டும் பிரஷர் கொடுத்துட்டே இருப்பான் நம்மளையே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான் அல்லது உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல சில இடமாற்றங்கள் உத்தியோகத்தில் ஒரு நிலை இல்லாத தன்மை ஒரு ஸ்திரத்தன்மை அற்றவர்களாக இருப்பார்கள் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்கள் ஆனால் உத்தியோகத்துல ரொம்ப கடின உழைப்பாளிகளாக செயல்படக்கூடியவர்கள் இருபது வருஷமும் ஒருத்தர் வாழை செஞ்சுட்டு இருப்பான் இவன் அந்த uh, இவங்க இப்போதான் வேலைக்கு போய் சேர்ந்திருப்பாங்க அவங்க கூட அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அந்த வேலையை செய்ய மாட்டான் ஆனால் இவங்க போய் கொஞ்ச நாள்லேயே அந்த வேலையை கத்துக்கிட்டு அந்த வேலையில அதிகப்படியான கடின உழைப்புகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க வச்சுக்கங்களேன் அந்த அளவுக்கு கடின உழைப்பு உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை அற்ற நபர்களாக இருந்தாலும் கூட உத்தியோகத்துல கடின உழைப்பு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் பொதுவாகவே இந்த இவருக்கு ஆறாம் இடமாக வரக்கொழுது காலப்புருஷ தத்துவத்தின் ஏழாம் இடமாகிறதுனால இந்த ஏழாம் இடம் என்பது திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால திருமணத்துல சில தட தாமதங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு திருமணத்தில் சில தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படி திருமணம் முடிந்த நபர்களா இருக்காங்கன்னு வச்சுங்களேன் கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் நண்பர்களால் ஆதாயம் அடைய முடியாத ஒரு சூழ்நிலை அடைவார்கள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்க நான் வந்து என்னுடைய நண்பர்கிட்ட உண்மையா பழகிறேன் ஆனா என்னுடைய நண்பர் யாருமே என்னோட உண்மையா பழக மாட்டாங்க அவர்களான சில பிரச்சனைகள் தான் அவர்கள்லாம் எனக்கு கடன் தான் எதையாவது ஒரு விஷயத்துல என்னை கொண்டு சிக்க வச்சுட்டு போயிடறாங்க அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல என்னை ஏமாத்திட்டு போயிடுறாங்க இப்படிங்கக்கூடிய சூழல் எல்லாம் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க நண்பர்களால் ஆதாயம் அடைய முடியாத ஒரு சூழல் ஏற்படும் பொதுவாகவே தனக்கு செய்ய வேண்டிய வேலைகள் தனக்காக செய்ய வேண்டிய வேலைகளில் ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக இருப்பாங்க வச்சுக்க எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் நான் போய் ஒரு பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு அதை போய் வாங்கணும் இல்ல நான் ஒருத்தர் போய் இத்தனை மணிக்கு மீட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் இத்தனை மணிக்கு ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற தன்னை பற்றி ஏதோ ஒரு விஷயம்னு வச்சுக்கீங்களேன் நான் இதை எனக்காக அனுபவிக்கணும் எனக்காக இதை செஞ்சுக்கணும் நாளைக்கு இந்த விஷயத்தை எனக்காக செய்யணும் இப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்திலாம் ஞாபகம் மறதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் இவருடைய அதிபதியாக சுக்கர பகவான் இவருடைய ஐந்தாம் இடம் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது போது இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுடைய ஆறாம் இடமா வரனால குழந்தைகள் பற்றின சில மனக்கவலைகள் குழந்தைகளால் சில மணக்கவலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன் ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு அல்லது ஒரு சிலருக்கு தாமத குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அல்லது குழந்தை இருக்கக்கூடியவர்களுக்கு என்னடா சொல்பெயர்ச்சியே கேட்க மாட்டேனா சரியா படிக்க மாட்டேனா இல்லை இவனை பற்றி வாழ்நாளில் ஏதோ ஒரு கவலையாகவே நமக்கு இருக்கடா இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளாக இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பூர்வீக சொத்துக்களில் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அந்த பூர்வீக சொத்துக்களை கொண்டே வச்சு சில கடன்கள் வாங்கி அதை கட்ட முடியாம போகக்கூடிய சூழ்நிலை அல்லது அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல பங்காளி சண்டைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள்னு வச்சுங்க பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகள் கடன் சார் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அண்ணன் தம்பிக்குள்ள பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் பல நேரங்கள்ல இந்த குலதெய்வ வழிபாடு சரியா மேற்கொள்ள முடியாத நிலையை ஈடுபடுவார்கள் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்கள் வச்சுக்கோங்களேன் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடை எனக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற தன்மை இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் எந்த ஒரு செயல் செய்ய போதும் அதில் மனம் முழுகாக ஈடுபட முடியாத ஒரு சூழல் நான் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன் இல்ல நல்ல உத்தியோகத்துல நல்லா வேலை செய்யணும்னு நினைக்கிறேன் நல்ல ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கக்கூடிய சூழலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் போய் அந்த மனம் அதில் சரியா ஈடுபட முடியாத ஒரு நிலை இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏ ஈடுபடும் ஏற்படும் வச்சுக்கோங்களேன் எது இதெல்லாம் நம்ம மனம் அதிகமாக ஈடுபடும் நினைக்குமோ அப்போல்லாம் அந்த மனம் அதில் லைக்காது அதில் போய் ஒரு மனம் ஒரு விஷயத்தில் லைக்கும் போது தான் அதை தொடர்ச்சியாகவும் திறமையாகவும் செய்ய முடியும் அப்போ மனம் லைக்காத சூழலில் போய் ஒரு விஷயத்தை நம்மளால் திறமையாக செயல்பட முடியாது அந்த மாதிரி சூழலை இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன் காதல் விவகாரங்கள் ஏதாவது இருந்ததால் அதில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் இவர்களுடைய அதிபதி பதினொன்றாவது இடத்துல போய் உச்சமாகறாரு இவர்களுடைய பதினொன்றாவது இடத்துல போய் உச்சமாகறாரு அப்ப பொதுவாக தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது லாபம் அதுதானே ஒரு விஷயம் செய்யறோம் அதுல ஒரு லா அதுல ஒரு பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு லாபம் அப்ப வாழ்நாள்ல இவர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களுக்கும் நல்ல ஒரு அதிகப்படியான லாபங்களை பெறக்கூடிய நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கலேன் இவங்க எதை செஞ்சாலும் நல்ல ஒரு லாபம் இருக்கும் ஒரு ப ஒரு ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்கி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து இவங்க பதினஞ்சு ரூபாய்க்கு இவங்கனால அவங்க விற்க முடியும் அந்த அளவுக்கு திறமை இருக்கும் நல்ல லாபங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார் ஏன்னா இவருடைய அதிபதி பதினொன்றாவது இடத்துல போய் உச்சமாகறனால நல்ல லாபங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன் ஆனால் அந்த இடம் பனிரெண்டாவது காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பனிரெண்டாவது இடமாக வர்றதுனால அந்த லாபங்களை அடைந்தாலும் கைக்கு வரக்கூடிய எல்லா லாபங்களையும் அப்படியே விரயம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க இந்த கையில வாங்கின பையில் போடல காசு போன எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த விரயங்கள் ஆயிட்டே இருக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில நம்ம பொருளாதார உயர்வுகளையும் லாபங்களையும் அடைஞ்சுக்கிட்டே போறோமோ அந்த அளவுக்கு வாழ்நாளில் சில விரயங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிசபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் ஏற்கனவே சொல்லிட்டு பாருங்க எந்த அளவுக்கு பொருளாதாரம் நோக்கிய பயணத்தை மேற்கொள்றாங்களோ அந்த அளவுக்கு வாழ்நாளிலே இவர்களுக்கு கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் கடனுங்கிறத உடையும் விரயமும் அவர்கள் சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க எந்த அளவுக்கு லாபங்கள் நோக்கிய பயணங்களை மேற்கொள்றாங்களோ அந்த அளவுக்கு சில விரயங்களும் தன்னுடைய வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் அதே மாதிரி அதிகப்படியான சந்தோஷ ஈடுபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அதனால் சில விரயங்களையும் மன உளைச்சலும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும் இப்ப ஒண்ணும் இல்ல இப்ப நம்ம முக்கியமான வேலை ஒன்று இருக்கும் இன்னைக்கு நாளைக்கு இந்த ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணியா அவனுக்குங்க நம்ம கம்பெனில நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம்டா டூர் அப்படின்னா இவங்களுக்கு இந்த கம்பெனிங்கிற சப்ஜெக்ட் ஒதுங்கிரும் இந்த சந்தோஷமான ஈடுபாடுகள் எது இருக்கோ வாடா ஜாலியா போயிட்டு வரலாம் வந்து இதை பாத்துக்கலாம்டா இப்படிங்கிற எண்ணம் இவளுக்குள்ள முதல் முதன்மையா வந்து நிக்கிறதுனால அந்த சந்தோஷமான ஈடுபாடுகள்ல செயல்படக்கூடிய நபர்களாக போயிடுவாங்க நிம்மதியா இதை பத்தி சிந்தனையே இல்லாம ரெண்டு நாள் இருக்கக்கூடிய நபர்களா மாறிங்களேன் ஏன்னா இவங்க எதுல ஈடுபடுறாங்களோ அதுல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருக்கிறனால அந்த சந்தோஷமான ஈடுபாடுகள போய் அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க இந்த இதை மறந்துடுவாங்க வந்த பிறகு இந்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிசபத்தில் புரிந்தவங்களுக்கு ஏற்படும் வச்சுக்கங்க இதெல்லாம் இவர்களை சுற்றி நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள் அந்த மாதிரி இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சில பாவங்களையும் அந்த பாவங்களுடைய காலத்துவங்களையும் இணைத்து சில பலங்களா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதெல்லாம் இவர்கள் இயல்பா சந்திக்க கூடியது இந்த அதிபதி இந்த சுக்கர பகவான் சொல்லக்கூடிய கிரகம் வாழ்நாள்ல இவர்களை இப்படித்தான் வழிநடத்தி செல்வார் ஒருவருடைய சுயஜாதகம் லக்கணம் இதெல்லாம் கணிக்கும் பொழுது ஒருவருடைய சுய ஜாதகம் கிடைக்கும் பொழுது அதுல சில கிரகங்கள் அமர்ந்த அடிப்படையில இன்னும் பலன்களை நம்மளால துல்லியமா சொல்ல முடியும் நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஒரு ஷேர் பண்ணுங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும் நன்றி